சூப்பரான அருமையான மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். உங்கள் ஆதரவு வந்து ரொம்பவே தேவைப்படுது. We seven சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாரதி மாட்டு கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்கிறப்ப ஆதி கேட்க வேண்டிய கேள்வி எல்லாத்தையும் கேட்டுட்டு அப்படியே போகிறாங்க. மித்ரா வந்து கேட்குறாங்க, அச்சச்சோ இவர் என்ன என்னென்னமோ கேட்டுட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒளிஞ்சிக்கிறாங்க. எனக்கு தெரியலங்கிற மாதிரி பாரதி எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறப்பயே நீங்கள் பேசாமல் அமைதியாக இருக்கீங்க, எனக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்கிறப்ப இனிமேட்டு வந்து பாரதியும் ஆதியும் பேச விடக்கூடாது. ஆதி ஆதிங்கிற மாதிரி எங்கே இருக்க அப்படின்னு சொல்லிகிட்டே வந்து பாரதி ரூம்குள்ளே வந்து தெரியாத போலே வராங்க. நான் உன்னை கீழே எல்லாம் தேடிக்கிட்டு இருந்தேன், நீ எதுக்கு இங்கே இருக்க அப்படின்னு சொன்னேன். நான் இவங்கக்கிட்ட பேசணும், அதெல்லாம் இல்லை, ஒரு முக்கியமான வந்து பிஸ்னஸ் மீட்டிங்கு, அதுக்கு உனக்கு தான் வந்து நாலேஜ் இருக்குது, வா இங்கேருந்து போகலான்னு சொல்லிட்டு பாரதி கிட்ட பேச விடாமல் நம்ம ஆதியை அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இதை நினச்சி கதவை தாப்பா போட்டுட்டு ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. இப்போ அவரே என்கிட்ட வந்து கேட்குறாரு, ஆனால் என்னால் எந்த விதத்துலேயும் விளக்கம் கொடுக்க முடியல. இத்தனை நாளாக சூர்யா வந்து கேட்டுட்டு இருந்தாப்புல, ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம்லாம் நல்லதுக்குன்னு எனக்கு இப்போ தான் தெரிஞ்சிச்சு. ஆனால் இனிமேட்டு நான் என்ன செய்ய போகிறேன், அவரே வாயை திறந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாருன்னா என்னால் எதுவும் சொல்ல முடியாது. இது எல்லாத்துக்கும் காரணம் பாட்டியாக இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி வச்சுட்டு பாட்டி வராங்க. கதவை திறக்கிறாங்க. நம்ம பாரதி பாட்டி உங்ககிட்ட பேசணும்னு சொல்லிட்டு லட்சுமி அம்மா வராங்க. நீங்கள் தான் காரணமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. பின்னாடி வந்து மனோவும் வந்து நிற்கிறாங்க. என்னக்கா சொல்கிற, நாங்கள் என்ன பண்ணோம்? ஆதி வந்து என்கிட்ட என்ன கேள்வி கேட்டார் தெரியுமா? அதுக்கு உங்கள் மேலே தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது. நீங்கள் தான் ஏதாவது ஒன்று இடக்கு முடக்கா வந்து சொல்லியிருப்பீங்க, அதனால தான் அவருக்கு இப்படியெல்லாம் வந்து யோசனை தோணுது. நாங்கள் எதுவும் பண்ணலை, முதல்ல ஆதி எங்ககிட்ட என்ன கேட்டான்னு சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்ட வந்து கேட்ட விஷயத்த அப்படியே வந்து சொல்லிடுறாங்க. எனக்கு தெரியாதுப்பா, பாதியில் தான் பாரதி வாழ்க்கைக்குள்ளேயே நாங்கள் வந்தோம். பாரதிக்கு நான் உண்மையிலேயே பாட்டியெல்லாம் கிடையாதுன்னு நான் நடந்தது எல்லாத்தையும் வந்து சொன்னேன், பாதியாக தான் சொன்னேன், தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து சொல்கிறாங்க. நான் எப்படிம்மா ஆதிக்கு எல்லாத்தையும் தெரிய வைக்கணும்னு நினப்பேன் அப்படின்னு அந்த இடத்துல சொல்கிறப்ப லட்சுமி அம்மாவும் அதே மாதிரி நானும் வந்து பாதியாக தான் சொன்னேன், பாதியிலேருந்து தான் நாங்கள் பாரதி கூட வந்து சேர்ந்துக்கிட்டோம், நாங்கள் இந்த இதை ஒரு அன்பா பாசமாக வந்து இணைஞ்சோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மனமும் அதே போல தான் சொன்னாங்க. இதை கேட்ட உடனே நீங்கள் யாருமே சொல்லலைன்னா அவருக்கா எப்படி தோணுது, அவர் அப்படி என்ன கேட்டார், அவர் என்ன தெரியுமா கேட்டார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஆதி கேட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. அச்சச்சோ சூப்பர், மாமாக்கே இது மாதிரிலாம் தோண ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இனிமேட்டு அவர் சும்மா இருக்க மாட்டாருக்கா, அவர் உன் மனசில் இருக்கிற அன்பை ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிருவார். நீ அவர்கிட்ட சொல்ல முடியாத விஷயத்தெல்லாம் அவர் தேட ஆரம்பிச்சிட்டாரு. இனிமேட்டு உன் வாழ்க்கை எங்கேயோ போக போகுது.
அது மட்டும் எனக்கு தெள்ள தெளிவாக தெரியுதுன்னு மட்டும் சொல்கிறாங்க அலமேலு பாட்டியும் லட்சுமி அம்மாவும். இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் வந்து நிற்கிறாங்க. நீங்கள் நல்லதுக்குன்னு நினைக்கிறீங்க, ஆனால் அவர் கேட்கும்போது எனக்கு எவ்வளோ தெரியுமா வந்து கஷ்டமாக இருக்குது, நான் தான் உங்களோட அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே எனக்கு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்னால் எதுவுமே சொல்ல முடியாத ஒரு நிலைமையில இருக்கேன். எனக்கு அப்போ என்ன தெரியுமா தோணுச்சு? என்ன தோணுச்சு? நீ உண்மையெல்லாம் சொல்லணும்னு ஆசைப்பட்டிருப்ப, ஆனால் வெளியில் எதையும் சொல்லியிருக்க மாட்டேன், அப்படி தானே? ஆமாம் பாட்டி, நான் அப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்கேன், அப்புறம் என்ன சொல்கிறதுன்னு தெரியலங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. பாரதியை கொஞ்சம் நேரம் தனியாக விட்டுருவோம், இப்போதைக்கு அவளுக்கு தனிமை தான் தேவையாக இருக்கும். சரி நம்ம எல்லாரும் கீழே போவோம், நீ பார்த்துக்க, இனிமேட்டு நீ உன் புருஷனை வந்து பேசியெல்லாம் சமாளிக்க முடியாது, நீயே போய் சொன்னாலும் அவர் ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிருவார் அப்படின்னு சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அவங்க மாட்டுக்கும் வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் என்னடா இது, நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலன்னு சொல்லி பாரதி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஆதியை மித்ரா வந்து கூட்டிகிட்டு போனாங்கன்னு சொன்னல, அவங்க வந்து கேட்குறாங்க இந்த மாதிரி ஃபைல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, மித்ரா இது உனக்கு நல்லாவே தெரியும், எதுக்காக நீ நானும் பாரதியும் பேசிகிட்டு இருக்கிறத பேச விடக்கூடாதுன்னு சொல்லி தடுத்த அப்படின்னு சொல்லி டேரெக்டாக கேட்குறாங்க. என்ன ஆதி சொல்கிறீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத நான் எதுக்கு தடுக்க போகிறேன், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ தூங்கி ரெஸ்ட் எடு, ஏதாவது ஒன்று யோசிக்காதன்னு சொல்லிட்டு ஏன் மேலேயே சந்தேகப்படுறியா, நம்ம எப்படியெல்லாம் லவ் பண்ணோம், நீ இங்கே வந்ததுலேருந்து மாறிட்ட, எனக்கு என்ன காரணம்னு தெரியல, நானும் நீயும் அஞ்சு வருஷமாக வந்து லவ் பண்ணோம்ல அப்படின்னு சொல்கிறப்ப இவ தெரிஞ்சு மறைக்கிறாளா இல்லை தெரியாமல் மறைக்கிறாளா, என்ன காரணம் தெரியலையே, ஆமாம் இவளுக்கு எப்படி எல்லாம் தெரியும்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம ஆதி. நாங்கள் எல்லாம் ஒத்துமையாக ஒன்றா படித்தோம், அதுக்கப்புறமேட்டுக்கு இவ வெளிநாடு வந்து போயிட்டா, அதுக்கப்புறம் சரவணனுக்கு இங்கே இருக்கிறவனுக்கே தெரியலங்கிறப்ப மித்ராக்கு எப்படி தெரியும், தேவையில்லாம் மித்ரா வாழ்க்கையில் நான் விளாண்டுக்கிட்டு இருக்கணும், எனக்கு கல்யாணம் ஆச்சுங்கிற விஷயம் அவளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ரொம்ப கஷ்டப்படுவாளே, அதை வேற சமாளிக்கணுமே அப்படின்னு யோசிக்கிறாங்க நம்ம ஆதி. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஆதி நீங்கள் எனக்கு ஆதரவாக வந்து யோசிக்கணும், அதுக்காக தான் இப்படியெல்லாம் வந்து சொன்னேன், மற்றபடி ஒன்றும் இல்லை, உங்களுக்கு எதுக்காக திடீர்னு இப்படியெல்லாம் வந்து தோண ஆரம்பிச்சிச்சின்னு தெரியலங்கிற மாதிரி மித்ரா வந்து ஏதோ ஏதோ யோசிச்சுட்டு நீ தூங்காது, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு வெளியில் வராங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிவிட்டு இது மாதிரிலாம் ஆதி கொஞ்சம் வித்தியாசமாக நடந்துக்கிறாங்க, என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொன்னோன்னே, தெரியல, ஆனால் நான் யோசித்து சொல்கிறேம்மா, நாளைக்கு வேணால் ஆதியை வந்து பார்க்குறதுக்கு வரேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அண்ணங்கிட்ட இந்த விஷயத்த சொன்னால் கவலைப்படுவார், சரி பார்த்துக்கலான்னு மித்ரா வந்து யோசிக்கிறாங்க.